Welcome students. இன்று நாங்கள் ஐரோப்பிய வரலாற்றில் மறுமலர்ச்சி காலத்தில் என்ன பல்வேறுபட்ட கலைத்துறைகள் வந்து வளர்ச்சி பெற்று வந்தது. அவ்வகையில வந்து இலக்கியம், சித்திரம், சிற்பம், கட்டடம் போன்ற கலைகளை சொல்லலாம். அதுல வந்து இன்று நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, சிற்பக்கலையும் கட்டடக்கலையும் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து மறுமலர்ச்சி எங்கு இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டுதான் என்ன தோற்றம் பெற்றுக் கொள்ளுது. 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்று என்ன வளர்ச்சி அடைந்து கொள்ளுது என்ன இந்த மறுமலர்ச்சி. அவ்வகையில வந்து மறுமலர்ச்சி என்னன்னு இந்த கட்டட மற்றும் சிற்பத்துறையில வந்து என்னென்னு செல்வாக்கு செலுத்திய பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து முதலாவது என்ன சிற்பக்கலை. சிற்பக்கலையை எடுத்துக்கொண்டால் சிற்பக்கலை வந்து என்ன 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுல வளர்ச்சி பெற்ற ஒரு என்ன கலை வடிவமாக காணப்படுது. சிற்பக்கலை என்ன 14ஆம் 15ஆம் நூற்றாண்டளவில் வளர்ச்சி பெற்ற ஒரு கலைத்துறையாக இது காணப்படுது. இந்த சிற்பக்கலைத்துறை வந்து காணப்படுது. இது வந்து இத்தாலியின் புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு என்ன வளர்ச்சி பெறுது. இத்தாலியில் புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு என்ன இந்த சிற்பக்கலையானது வளர்ச்சி பெற்றுக் கொள்ளுது. இந்த சிற்பக்கலைக்கு பல்வேறுபட்ட நபர்கள் வந்து என்ன ஆதரவினை வழங்கி கொண்டனர். அவ்வகையில வந்து குறிப்பாக மெடிசி குடும்பத்தினரை வந்து குறிப்பிடலாம். அப்படி மத்தியதர வர்க்கத்தினர் வந்து என்ன தங்களிடம் காணப்படுகின்ற என்ன பணங்களை வந்து வழங்க அந்த பணத்தை பயன்படுத்தி கலைஞர்கள் என்ன சிற்ப கலைஞர்கள் வந்து என்ன தங்களுடைய என்ன மனதில் கற்பனை வடிவத்தில் மனதில் உண்மை வடிவத்திலும் கற்பனை வடிவத்திலும் காணப்படுகின்ற என்ன என்ன ஒரு சிந்தனையை வந்து சிற்பமாக வடிப்பதற்கு வந்து இந்த பணம் வந்து என்ன அதிகளவு கிடைக்கப்பெற்றவனால வந்து மறுமலர்ச்சி காலத்துல வந்து சிற்பக்கலை வந்து வளர்ச்சி வருது. அவ்வகையில இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு வளர்ச்சி வருது. அடுத்த செல்வந்தர்கள் கிடைக்கப்பெற்றமை சிற்பக்கலையின் வளர்ச்சிக்கு வந்து என்ன சிறந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுது. என்ன சிற்பக்கலை வளர்ச்சி வருவதற்கு என்ன இந்த செல்வந்தர்கள் தான் ஒரு முக்கிய நபர்களாக காணப்படுகின்றனர். அடுத்த வந்து என்ன மானிடவாத பண்பு வந்து இந்த சிற்பக்கலையில வந்து பிரதிபலிக்கின்றது. அந்த காலத்துல வந்து மனிதனை முதன்மைப்படுத்தி தான் என்ன சித்திரங்களாக இருந்தாலும் சரி சிற்பங்களாக இருந்தாலும் என்ன மனிதனை முதன்மைப்படுத்தி இந்த சிற்பங்கள் உருவாக்கப்பட்டமையால வந்து இது மானிடவாத பண்பு மிகுந்த காலம் என இந்த மறுமலர்ச்சி காலம் வந்து என்ன கொள்ளப்பட்டது. அவ்வகையில வந்து சிற்பங்கள் வந்து என்ன மானிடவாத பண்பு மிகுந்ததாக காணப்படுகின்றது. அடுத்த வந்து கிரேக்க உரோம கலைகளின் தாக்கம் வந்து சிற்பங்கள்ல வந்து காணப்பட்டது.
இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு என்ன இந்த சிற்பக்கலை வளர்ச்சி பெற்று வர கிரேக்கத்தில் இருக்கின்ற பாணியை பயன்படுத்தியும் உரோமில இருக்கின்ற பாணிகளை பயன்படுத்தியும் சிற்பங்கள் வந்து என்ன செதுக்கப்பட்டமையினால வந்து என்ன அந்த சிற்பங்கள் ஊடாக கிரேக்க உரோமங்கள் என்ன கலை அம்சங்கள் வந்து அந்த சிற்பங்கள் வாயிலாக பிரதிபலிக்கின்றது என்பது பற்றி என்ன இந்த சிற்பங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்த மனித உருவங்கள் யதார்த்தமானதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. மனித உருவங்கள் வந்து என்ன உண்மைத்தன்மை வாய்ந்த என்ன அந்த சிற்பத்தை பார்த்தா என்ன ரியலா ஒரு மனிதனை பார்த்தவாறு காணப்படும். அப்படி மனிதனின் உண்மைத்தன்மை, அதாவது யதார்த்த தன்மையாக சிற்பங்கள் வந்து என்ன மறுமலர்ச்சி காலத்துல வந்து என்ன உருவாக்கம் பெறுது. அதான் பாயிண்ட்ஸா சொல்லிவிடாது. அடுத்த வந்து என்ன சமய புராணங்களை அடிப்படையாக கொண்ட கருப்பொருட்களை பயன்படுத்துகிறார். மறுமலர்ச்சி காலத்துல வந்து சமயங்களை வந்து என்ன குறிப்பாக வந்து பைபிளில் குறிப்பிடப்பட்ட என்ன காட்சிகள், அப்படி பல்வேறுபட்ட காட்சிகளை வந்து என்ன சமய மற்றும் புராண கதைகளை கொண்டு அந்த கதைகளின் ஊடாக என்னென்ன செயல்களை செய்தார்கள், எப்படி செய்தார்கள், என்னென்ன அதிசயங்கள் நடைபெற்றது என்பதை பற்றி அதை என்ன யதார்த்த பூர்வமாக என்ன மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை என்ன யதார்த்த விரோதம் என்றா என்ன உண்மைத்தன்மையோட என்ன சின்ன ஆடம்பரத்தை வந்து கலப்பதுதான் என்ன யதார்த்த விரோதம். யதார்த்தம் என்பது அது என்னென்று சொல்லியிருக்கோ அப்படியே தான் அந்த சிற்பங்களாக வடிவமைப்பார்கள். அப்படி புராணங்கள் கதைகள் வாயிலாக உண்மைத்தன்மையாக எந்த சிற்ப உண்மைத்தன்மையாக வந்து சிற்பங்கள் வந்து மறுமலர்ச்சி காலத்துல என்ன வடிவமைக்கப்பட்டது. இப்படி வடிவமைப்பதன் மூலம் இப்படி என்ன பைபிளில குறிப்பிடப்பட்ட காட்சிகள், புராண கதைகள்ல குறிப்பிடப்பட்டுள்ள தத்துவ கருத்துக்கள் என்பன என்ன சிலைகள் வாயிலாகவும் மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு இந்த சிற்ப கலைஞர்கள் வந்து அதிகளவாக என்ன தமது பங்கினை வந்து வகித்துள்ளனர். அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? அடுத்த வந்து ஒரு நபரை பற்றி பார்க்க போறோம். சிற்பக்கலையில வந்து என்ன சிறந்து விளங்கிய ஒரு நபர் மைக்கேல் ஆஞ்சலோ. மைக்கேல் ஆஞ்சலோ வந்து 1475ஆம் ஆண்டு, அதாவது கிபி 1475ஆம் ஆண்டு இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்துல வந்து என்ன பிறந்த ஒரு நபராக காணப்படுகின்ற இந்த மைக்கேல் ஆஞ்சலோ வந்து காணப்படுகின்ற. இந்த மைக்கேல் ஆஞ்சலோ வந்து என்ன சித்திரத்துறை மட்டுமல்ல சிற்பத்துறைகளிலும் கட்டடத்துறைகளிலும் வந்து என்ன சிறந்தவராக காணப்படுகின்றார் யார்? இந்த மைக்கேல் ஆஞ்சலோ. அவ்வகையில வந்து சிற்பக்கலை என்ன செய்தார் என்றால் இவர் சலவைக்கல்லை பயன்படுத்தி சிற்பங்களை உருவாக்கினார். யார்? மைக்கேல் ஆஞ்சலோ வந்து புதுசாக என்ன ட்ரெண்டிங்கா ஒன்றை போடுவோம், ட்ரெண்டிங்கா ஏதாவது கொண்டு வரும் என்ற ரீதியில வந்து என்ன புதுசா ஒரு விஷயத்தை வந்து செய்யற. அப்படி ஆரம்பத்துல பளிங்கு கற்கள், சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்திலாம் சிற்பங்கள் உருவாக்கப்பட்டது. இதுவர் என்ன செய்யறாருண்டா டிஃப்ரெண்டா கொண்டு வர என்ன சலவைக்கல்லை பயன்படுத்தி சிற்பங்களை உருவாக்கிய நபராக யார் காணப்படுகின்ற இந்த மைக்கேல் ஆஞ்சலோ காணப்படுகின்றார். இவரால வந்து டேவிட் சிலை, பியட்டா சிலை, பீட்டர் சிலை, சென்ட் லோரன்சோ மெடிசின் சிலை. என்னென்ன சிலை? டேவிட் சிலை, பியட்டா சிலை, பீட்டர் சிலை, சென்ட் லோரன்சோ மெடிசின் சிலை போன்ற சிலைகள் உருவாக்கப்படுது. என்ன? டேவிட் சிலை, பியட்டா சிலை, பீட்டர் சிலை, சென்ட் லோரன்சோ மெடிசின் சிலை போன்ற சிலைகள் வந்து இவரால் வந்து உருவாக்கப்படுது. இவரால உருவாக்கப்பட்ட டேவிட் சிலையை வந்து குறிப்பிடுகின்ற வகையில வந்து என்ன இந்த டேவிட் சிலை வந்து என்ன சலவைக்கல்லை பயன்படுத்தி உருவாக்கப்படுது. இந்த டேவிட் சிலை வந்து சலவைக்கல்லை பயன்படுத்தி உருவாக்கப்படுது. இதனுடைய நுட்பம் என்ன? முழு புடைப்பு. என்ன டேவிட் சிலையினுடைய நுட்பம் என்ன? முழு புடைப்பு. முழு புடைப்பு. டேவிட் சிலையுடைய நுட்பம் என்ன? முழு புடைப்பு. அடுத்து இந்த டேவிட் சிலையினுடைய உயரம் என்ன? 14 அடி உயரம் 3 அங்குலம். என்ன உயரம் என்ன? 14 அடி 3 அங்குலம். டேவிட் சிலையினுடைய உயரம் என்ன? 14 அடி 3 அங்குலம். அடுத்தது என்ன? இவருடைய இந்த சிலை இருக்குல்ல, டேவிட் சிலை, இந்த சிலை வந்து என்ன உணர்வை வந்து வெளிப்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா இரக்கம், கவலை, சோகம். ரெண்டு ஒன்று தான், கவலையும் சோகம் ஒன்று தான். இரக்கமும் கவலையும் வெளிப்படுத்து உணர்வு, ஃபீலிங். என்ன சொல்றது, அவர் என்ன மைக்கேல் ஆஞ்சலோ உருவாக்க வந்து தன்னுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தும் வகையிலும் அந்த புராண கதைகள்ல வந்து என்ன குறிப்பிடுகின்ற ஒரு உணர்வு இருக்குமல்லோ, அந்த உணர்வு வந்து மக்களுக்கு என்ன கனெக்ட் ஆகின்ற வகையில வந்து இவர் வந்து என்ன சிற்பத்தை உருவாக்குறார். அப்படி இவர் வந்து உருவாக்கிய டேவிட் சிலை வந்து என்ன கவலை உணர்வையும் மற்ற என்ன கவலை உணர்வை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில வந்து என்ன இவர் வந்து இந்த சிற்பத்தை வந்து உருவாக்கி உள்ளார். அடுத்து இவரால் உருவாக்கப்பட்ட பியட்டோ சிலை வந்து என்ன, இவரால் உருவாக்கப்பட்ட சிலைகள் என்ன? டேவிட் சிலை, பியட்டோ சிலை, பீட்டர் சிலை, சென்ட் லோரன்சோ மெடிசின் சிலை. இவரால் வந்து உருவாக்கப்பட்ட பியட்டோ சிலை வந்து எதை குறிப்பிடுதுண்டா ஜேசுவை வந்து கல்ல சிலுவையில வந்து அறையப்பட்ட பின்னர் அந்த ஜேசுவினுடைய உடலை கன்னி மரியாள் வந்து தனது மடியில வைத்து என்ன தாங்கிய வண்ணம் அந்த நிகழ்வை வந்து என்ன மக்களுக்கு என்ன நினைவு கூறும் வகையில வந்து நினைவூட்டும் வகையில வந்து இந்த சிற்பத்தை வந்து வரைந்து உருவாக்கியுள்ளார் யார்? மைக்கேல் ஆஞ்சலோ. என்ன சிலை? பியட்டோ சிலை. இந்த பியட்டோ சிலை என்னத்தை உணர்த்துண்டா, இயேசுவின் உடலை மரியாள் தனது மடியில் வைத்திருப்பது போன்று இந்த பியட்டோ சிலை வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்த வந்து என்ன? பீட்டர் சிலை, சென்ட் லோரன்சோ மெடிசின் சிலை. இந்த மைக்கேல் ஆஞ்சலோவினை அடுத்து வந்தவர் யார்? டொனரெல்லோ. மைக்கேல் ஆஞ்சலோவினை அடுத்து வந்தவர் யார்? டொனரெல்லோ. இந்த டொனரெல்லோவால வந்து டேவிட் சிலை, ஜோர்ஜ் சிலை, தாவீது சிலை உருவாக்கப்படுது. டொனரெல்லோவால வந்து டேவிட் சிலை, ஜோர்ஜ் சிலை, தாவீது சிலை போன்ற சிலைகள் வந்து உருவாக்கப்படுது. டொனரெல்லோவால வந்து டேவிட் சிலை, தாவீது சிலை, ஜோர்ஜ் சிலை போன்ற சிலைகள் வந்து உருவாக்கப்படுது. இவரை அடுத்து என்ன பல்வேறுபட்ட நபர்கள் வந்து குறிப்பிடலாம். குறிப்பாக என்ன ரெசிலினோ, கெராச்சியோ போன்றவர்கள் வந்து என்ன சிற்பக்கலையை வந்து வளர்ச்சிப்படுத்திய நபர்கள். யார் யார் சிற்பக்கலையை வந்து வளர்ச்சிப்படுத்திய நபர்கள் என்றா மைக்கேல் ஆஞ்சலோ, டொனரெல்லோ, கெராச்சியோ, ரெசிலினோ போன்றவர்களை வந்து குறிப்பிடலாம். அவ்வகையில வந்து இறுதியாக வந்து கட்டடக்கலையை வளர்ச்சிப்படுத்திய நபர்கள் என்ற வகையில வந்து டொனரெல்லோவை கெராச்சியோ என்பதை வந்து பார்க்கலாம். இவ்வளவு தான் என்ன சிற்பக்கலை. என்ன சாரி, நான் சிற்பக்கலையில வந்து கட்டடக்கலை என்ற மாதிரி சொல்லி போட்டேன். டொனரெல்லோவும் கெராச்சியோவும் வந்து சிற்பக்கலையை வளர்ச்சிப்படுத்திய நபர்கள் என்ற ரீதியில வந்து பார்க்கலாம். யார் யார் வளர்ச்சிப்படுத்தின? மைக்கேல் ஆஞ்சலோ, டொனரெல்லோ, கெராச்சியோ, ரெசிலினோ போன்றவர்கள் வந்து குறிப்பிடலாம். என்ன சிற்பக்கலையை வளர்ச்சிப்படுத்திய நபர்கள் என்ற வகையில வந்து பார்க்கலாம். அடுத்த தலைப்பு என்ன பார்க்க போறோம்னா கட்டடக்கலை. கட்டிடக்கலை மறுமலர்ச்சி காலத்துல வளர்ச்சி பெற்ற இன்னொரு கலையாக கட்டடக்கலை காணப்படுது. இந்த கட்டடக்கலையில வந்து என்னென்ன பண்புகள் அம்சங்கள் காணப்படுதுண்டா, மத்திய காலத்தில் என்ன மத்திய காலத்தில் நுனிக்கோபுரங்கள், வில் வளைய கூரைகள், பிரமிட் கூரை, பிரமிட் வடிவிலான தூண்கள் கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களாக விளங்கின. மத்திய காலத்துல வந்து நுனிக்கோபுரங்கள், பிரமிட் வடிவிலான கூரைகள், மற்ற வில் வளைய கூரை, பிரமிட் வடிவிலான தூண்கள் என்பன கட்டடக்கலையின் ஒரு சிறப்பம்சமாக விளங்குது. என்ன முதலாவது பாயிண்ட்?
மத்திய காலத்தில் நுனிக்கோபுரங்கள், வில்வளைய கூரைகள், பிரமிட் கூரை, பிரமிட் வடிவிலான தூண்கள் கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களாக விளங்கியது. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? ஆனால் என்ன? ஆனால் மறுமலர்ச்சி காலத்தில் அதற்கு பதிலாக உரோம கட்டடக்கலைக்கமைய வட்ட வடிவிலான வில் வளையம், உயர்ந்த தூண், அரைவட்ட வடிவிலான ரிகரம் என்பன கட்டடக்கலையில் வளர்ச்சி பெற்றன. வளாம் வந்து கிரேக்கத்துக்கு பிறகு உரோம கட்டடக்கலை வந்து அதுக்குள்ள இணை என்றவதான் கூறுது. என்ன திருப்ப சொல்றேன். மத்திய காலகட்டத்தில வந்து நுனிக்கோபுரங்கள், வில்வளைய கூரைகள், பிரமிட் கூரை, பிரமிட் வடிவிலான தூண்கள் கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களாக விளங்கியது. ஆனால் மறுமலர்ச்சி காலத்தில் அதற்கு பதிலாக ரோம கட்டடக்கலைக்கமைய வட்ட வடிவிலான வில் வளையம், உயர்ந்த தூண், அரைவட்ட ரிகரம் என்பன கட்டடக்கலையில் வளர்ச்சி பெற்றன. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? மறுமலர்ச்சி காலத்துல வந்து உரோமர்களுடைய கலைப்பாணியை பின்பற்றியும் கட்டடங்கள் வந்து உருவாக்கம் பெறும். அவ்வகையில வந்து உரோமர்களை பின்பற்றி சொகுசான மாளிகைகள் வந்து மறுமலர்ச்சி காலத்துல உருவாக்கம் பெறுது. ரோமர்களை பின்பற்றி சொகுசான மாளிகைகள் வந்து மறுமலர்ச்சி காலத்துல வந்து உருவாக்கம் பெற்றன. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? மறுமலர்ச்சி கால கட்டடக்கலையின் சிற்ப சிறப்பை எடுத்து காட்டும் கட்டடமாக பேதுருவின் ஆலயம், புளோரன்ஸில் உள்ள பேராலயம் என்பன விளங்குகின்றன. மறுமலர்ச்சி காலத்து கட்டடக்கலையின் சிறப்பை எடுத்து காட்டும் வகையில வந்து பேதுருவின் ஆலயம், மற்ற என்ன கட்டடம், புளோரன்ஸில் உள்ள பேராலயம் என்பன விளங்குகின்றன. என்ன? மறுமலர்ச்சி காலத்து கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களை வந்து எடுத்துக்காட்டும் வகையில வந்து பேதுருவின் ஆலயம், புளோரன்ஸில் உள்ள பேராலயம் என்பன விளங்குகின்றன. மறுமலர்ச்சி காலத்துல வந்து கட்டடக்கலையை வளர்ச்சிப்படுத்திய நபர்களாக மைக்கேல் ஆஞ்சலோ, பிரமண்டே, லியானார்டோ டாவின்சி, ராபயஸ் போன்றவர்களை வந்து குறிப்பிடலாம். மைக்கேல் ஆஞ்சலோ, லியானார்டோ டாவின்சி, பிரமண்டே போன்றவர்களை வந்து கட்டடக்கலையை வளர்ச்சிப்படுத்திய நபர்கள் என்ற வகையில் வந்து பார்க்கலாம். இவ்வளவு தான் என்ன சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலையும் இன்றைய மறுமலர்ச்சிக்கான கலைகள் என்ற ரீதியில வந்து என்ன அதுக்குள்ள உள்ளடங்குகின்ற சிற்பம் மற்றும் கட்டடக்கலை வந்து பார்த்துட்டோம். பார்த்துட்டு மட்டும் போகாம சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி விடுங்கோ. மற்றது என்ன, ஸ்கூல்ல தார பாயிண்ட்ஸையும் என்ன டியூஷன்ல தார பாயிண்ட்ஸையும் மட்டும் படிச்சுட்டு போனா மட்டும் பத்தாது. என்ன நீங்களா வந்து புது புது விடயங்களை வந்து என்ன தேடி கற்றுக்கொள்ற மூலம்தான் நீங்க அதிகளவாக என்ன அந்த எங்கட வரலாறு பாட துறையில வந்து சிறந்த ஒரு நபராக வந்து வருவீர்கள். அவ்வகையில வந்து நீங்கள் வந்து என்ன புது புது விடயங்களை புத்தகங்கள் வாயில புத்தகங்களை வாசிங்கோ, புத்தகங்கள்ல இருந்து சில சில பாயிண்ட்ஸ்களை எடுத்துக்கொள்ளுங்கோ. மற்றது என்ன போன் இப்போதைக்கு பாவிக்க வேண்டாம் எப்படின்னு நீங்க சொன்னாலும் பாவிப்பீங்க. அப்படின்னா போன்ல இருந்தும் சில சில விடயங்களை எடுத்து நீங்கள் என்ன ஸ்கூல்ல தார பாயிண்ட்ஸோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸா போட்டு எழுதினீங்கன்னா என்ன உங்களுக்கு வந்து இப்ப உதவாட்டியும் என்ன கேம்பஸ் பல்கலைக்கழகத்துக்கு போனா பிறகும் என்ன இப்படி அங்க வந்து என்ன தேடி கற்கின்ற நுட்பம் தான் என்ன பல்கலைக்கழகத்துல வந்து அதிகளவாக காணப்படும். இப்படி நீங்கள் இப்ப இருந்தே தேடி கற்க தொடங்கிட்டீங்களா உங்களுக்கு என்ன இலகுவாக இருக்கும். என்ன பல்கலைக்கழகத்துக்கு சென்ற பிறகு உங்களுக்கு என்ன தேடி கற்பதுல வந்து அதிகளவு ஆர்வம் பாரதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு என்ன இலகுவாக இருக்கும். அதனால சொல்றேன், ஸ்கூல் நோட்ஸ் இருக்கு, டியூஷன் நோட்ஸ் இருக்குன்னு போட்டு அதை மட்டும் படிச்சுட்டு போனீங்களா என்ன படிச்சுட்டு என்ன அப்படியே எக்ஸாம் எழுதிட்டு போனீங்களா உங்களுக்கு என்ன அந்த துறையில வந்து அவ்வளவா அறிவு வராது. அதாவது வந்து என்ன உங்களோட எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் கொஞ்ச நாளே என்ன அதை மறந்துடுவீங்க. அதான் சொல்றேன், தேடி கற்பதன் மூலம் தான் என்ன புது புது விடயங்களை வந்து அறிந்து கொள்வதன் ஊடாக உங்களுக்கு அதிகளவாக அந்த துறைகள் மூலம் துறையில என்ன வரலாற்று துறையாக இருந்தாலும் சரி, வேறு வேறு தமிழ் துறை வேறு ஒரு பாடங்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த துறையில வந்து என்ன உங்களுக்கு அதிகளவாக ஆர்வம் ஏற்படுவதற்கு எது காரணமும் இது தேடல். ஓகே, இவ்வளவு தான் என்ன இன்றைய நாளுக்குரிய கிளாஸ் இன்றைய இதோட முடியுது. ஓகே, பாய்.